7 கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலை 3000 முறை டயரில் அடித்து உலக சாதனை செய்த இரும்பு பெண்மணி. கோவையை சேர்ந்த திருமணமான பெண் 7 கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் 2 மணி நேரத்தில் 3000 முறை பெரிய டயரில் அடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவை ஒண்டிப்புதூர் பகுதியை சேர்ந்த திருமணமான பெண் துர்காம்பிகை. உடற்பயிற்சி செய்வதில் இவரது ஆர்வத்தை கண்ட கணவர் சபரீஷ் துர்காம்பிகையை தி குங்ஃபு ஃபெடரேஷனை நடத்தி வரும் பாலன் என்பவரிடம் இணைந்து பயிற்சி அளித்துள்ளார். வீட்டையும் தனது பெண் குழந்தையையும் பராமரித்துக் கொண்டே கடுமையான பயிற்சிகள் மேற்கொண்ட துர்காம்பிகை உடற்பயிற்சி செய்வது குறித்த பெண்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நூதன உலக சாதனை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதன்படி 7 கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் பெரிய டயரை 3000 முறை தொடர்ந்து அடித்து உலக சாதனை படைத்தார்.
இதை வந்து ஒரு ஹோம் மேக்கர் நம்ம கோயம்புத்தூர்ல பண்றது கோயம்புத்தூருக்கும் பெருமை. இந்த டீம் இந்த பார்க்கறதே பெரிய பெரிய சுதாகர் சார், சுதாகர் சார், நல்லா லூஸ் பண்ணிக்க பாடி. அவர் கிளம்பிட்டார். இந்த சில வினாடிகள்ல இதை ஆரம்பிக்கிறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சர்டிஃபிகேட் சாய்.
வணக்கம். என் பேர் துர்காம்பிகை ஞானதேசிகன். நான் வந்து ஹோம் மேக்கர். எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. அவங்க பேர் ஸ்பூர்த்திகா. நான் வந்து சோழன் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து பண்ணணும்னு என்னோட ஆசை. அதுக்கு மாஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அவங்கள ரெக்கார்ட் பண்ண வச்சது வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆனதுனால நான் இதை பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் எடுத்து அதுக்கு தன்னம்பிக்கையும் அதுக்கு தைரியமும் சார் எனக்கு கொடுத்தாரு. ஸோ அதுதான் இந்த இடத்துல என்னை நிற்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபவுண்டர் இதை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மெயினாக எங்கள் சாருக்கு வந்து நான் பாலன் சாருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து 7 கேஜி உள்ள ஹேமரை 3000 தடவை 2 ஹவர்ஸில் நான்.